விஜயலதா, நீங்க ஆரம்பிக்கலாம். உண்மையில உங்களுக்கு என்ன நடந்தது இந்த புலனிழப்பு?
போர்க்கால சூழலில் வந்து நான் போராட்ட காலத்தில் இருந்தபடியால் அதில் நான் வந்து விழிப்புலன் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதன் காரணமாகத்தான் நான் பார்வை புலனை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இழந்தேன். அந்த பாடசாலையில் வந்து பார்வையற்றவர்களுக்கும் செவிப்புலன் அற்றவர் செவி பேச்சுத்திறன் அற்றவர்களுக்குமான ஒரு வகுப்புகள் நடைபெறுதுன்னு சொல்லி அக்கா அம்மா அவங்க போய் பார்த்துட்டு வந்து என்ன கேட்டவ, எப்படி ஒன்று இருக்குது பாடசாலை, நீ போய் படிக்கிறியான்னு சொல்லி கேட்டுச்சான். அப்போ நானும் அம்மாவுக்கு சொன்னேன், அப்போ எனக்கு படிக்கக்கூடிய ஒரு மனநிலை இல்லை, ஆனால் என்னால் அந்த அம்மா கேட்ட விடயத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு என்ன வச்சு பார்க்குறது கஷ்டமாக இருந்ததுனால் நீங்கள் யாரும் இல்லத்தில் கொண்டு என்ன விடுங்கோ.
இதை உங்களுக்கு ஆலோசனை சொன்ன அம்மா அம்மா தான் சொன்னவா, உங்களை இதுக்கு பிறகு யாருமே பார்த்து கொள்றது கஷ்டமாக இருக்கும், நீங்க படிச்சா தான் ஒரு நிலைக்கு போகலாம்ன்றபடி தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பெறுபேறையும் நீங்க பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிறீங்கன்ற விஷயத்தையும் யார்கிட்ட முதல் சொன்னீங்க?
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் வந்து உந்துருளியில் வந்து கொஞ்சம் படியல் அந்த ராமநாதன் சிலையை கிட்டையாகவும் அந்த பட்டம் பெற்று வார தங்களோட முதல் அவைக்கு முதல் படித்த அண்ணாக்களுக்காக என்ன செய்யணும், வெடி கொளுத்தணும். வெடியை போட்டு அந்த ஏரியாவில் இருக்க அந்த ம மக்கள் வந்து சினங்கொள்கிற அளவுக்கு இருக்கிறோம். இப்போ நான் அதில் நிற்கிறேன் பார்த்து கொண்டு. அவர் பைக்கில் வந்து அங்கே முறுக்கினோம் சுற்றினா ஒரு பெரிய ஒரு கேங்காக வந்து செய்யணும் வேணும்னு சொல்லினா எனக்கு விளங்கலை.
விஜயலாதன், இன்னும் ஒருவர், இந்த யுத்த வடுக்களாலே மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேசம், அந்த தேசத்திலே இருந்து வரக்கூடிய நம்பிக்கைகள் என்றால் அவரை பற்றி சொல்கிற போது பார்வை புலனை இழந்தவர்களே பெற்றுக்கொண்ட முதலாவது முதுமானி பட்டம் என்கிற விஷயம் கூட சில பேர் சொல்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்தளவு மனதைரியமும் வலிமையும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இளையவர்களுக்கு நிறையவே இருக்கிறது. ஏனையவர்களெல்லாம் இவர்களை முன்னுதாரணமாக கொள்ளுங்கள் என்கிற ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கொண்டு விஜயலதா நீங்க ஆரம்பிக்கலாம். உண்மையில உங்களுக்கு என்ன நடந்தது இந்த புலனிழப்புக்கு?
இந்த தொலைக்காட்சி ஊடாக எங்களுடைய இந்த நிகழ்வை கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். உண்மையிலேயே எனக்கு நடந்த விடயம் என்னென்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த கால பகுதியில் இந்த மாதம் நாளைய திகதியில் போர்க்கால சூழலில் வந்து முப்பதாம் திகதி போர்க்கால சூழலில் வந்து நான் போராட்ட காலத்தில் இருந்தபடியால் அதில் நான் வந்து விழிப்புலன் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
பங்குனி மாதம் முப்பதாம் திகதி.
அதன் காரணமாகத்தான் நான் பார்வை புலனை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இழந்தேன்.
அதுக்கு பிறகு உங்களுடைய கல்வி நடவடிக்கைகள், பல்கலைக்கழகம் போக வேண்டும் என்ற அந்த சிந்தனை, அதுக்கு பிறகு எவ்வளவு சவாலை சந்திச்சீங்க இயல்பு வாழ்க்கைக்கு வாரதுக்கு?
எனக்கு அந்த இயல்பு வாழ்க்கை என்ற விஷயத்துக்குள்ள நான் வர வேணுமென்ற ஒரு சவால் எனக்கு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து நான் பிரத காலத்தில் இந்த விஷயத்தை பற்றி நான் சிந்திக்கல. இப்போ கண் பார்வை எல்லாம் போனதுக்கு பிறகு வாழ முடியுமா வாழ இயலாது என்ற ஒரு மனநிலை எனக்கு ஏற்படலை. அது எனக்கு அப்போயும் ஒரே மாதிரி தான் இப்போயும் ஒரே மாதிரி தான் இருந்தது. அது எனக்கு சவாலாக இருக்கையில். ஆனால் அந்த சில இடங்களை வந்து நாங்கள் அணுகி கொள்ளல, சில தேவையான விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளில் வந்து இடர்பாடுகள் இருந்தது. நான் அதுக்கு பிறகு வந்து இராணுவத்தின் சுற்றி வளைப்புக்கு பிறகு வந்து வவுனியாவில் இருக்க நலம்புரி முகாமுக்கு வந்து நாங்கள் கொண்டு செல்லப்படுறோம். அப்போ அங்கே கொண்டு செல்லப்பட்ட பிறகு வந்து ஆனந்தகுமாரசாமி முகாமில் வந்து தங்க வைக்கப்படல தான். அந்த யுத்த காலத்தில் வந்து எங்களுடைய அம்மா தவிர அக்கா, தம்பி, அப்பா எல்லாருமே காயப்பட்டு தம்பிக்கு கால் ஒன்று முழங்கால்களில் இயங்காதபடியாக அவர் கப்பலில் போய் சிகிச்சை பெற வேண்டிய சூழ்நிலைக்கு பிறகு வவுனியாவுக்கு வந்த பிறகு அம்மாவும் தம்பியும் அந்த முகாமுக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு அம்மா என்ன செய்கிறான்னு சொன்னால், ஒரு கால் அந்த முகாமுக்குள்ள வெளியில் போய்க்குள்ள வந்து அங்கே ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது. அந்த பாடசாலையில் வந்து பார்வையற்றோர்களுக்கும் செவிப்புலன் அற்றவர் செவி பேச்சுத்திறன் அற்றவர்களுக்குமான ஒரு வகுப்புகள் நடைபெறுதுன்னு சொல்லி அக்கா அம்மா அங்கே போய் பார்த்துட்டு வந்து என்ன கேட்டவ, எப்படி ஒன்று இருக்குது பாடசாலை, நீ போய் படிக்கிறியான்னு சொல்லி கேட்டுச்சான். அப்போ நானும் அம்மாவுக்கு சொன்னேன், அப்போ எனக்கு படிக்கக்கூடிய ஒரு மனநிலை இல்லை, ஆனால் என்னால் அந்த அம்மா கேட்ட விடயத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு என்ன வச்சு பார்க்குறது கஷ்டமாக இருந்தது சொன்னால் நீங்கள் யாரும் இல்லத்தில் கொண்டு என்ன விடுங்கோ, நான் அங்கே வந்து மீதி காலத்தை பார்க்குறேன் ரெண்டு ஒரு வாசனைன்னு சொன்னேன் நான். அப்போ அம்மா சொன்னா வந்து என்ன சொன்னால், நான் இருக்கும் வரையும் உன்னை பார்க்கலாம், அப்பா பார்ப்பார். அப்புறம் அக்காவும் தம்பியோ திருமணம் செய்து போன அப்புறம் அவங்களுக்கு வர துணைவியர்கள் வந்து உன்னை பார்க்கக்கூடிய மாதிரி சூழ்நிலை இருக்குமோ தெரியாது, ஆகவே நீ படிக்க தான் வேணும்னு சொன்னான். சரி, அதுக்கு பிறகு தான் நான் படிக்க வலிக்கிறேன். அந்த அம்மான்ற அந்த ஆரம்பத்தில் அந்த அக்கறை அந்த முன்னெடுப்பு தான் நான் அந்த பாடசாலைக்கு போய்க்கல. அங்கே மன்னாரில் மன்னாரை சேர்ந்த ஒரு ஆசிரியர் பெனடிட்டான்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தவா, அவள் தான் எனக்கு குற்றெழுத்தை வந்து படிப்பிச்சவா. அந்த குற்றெழுத்தை வந்து நான் ஒரு கிழமையில தான் படித்தேன். நான் அந்த ஒரு கிழமை தான் அந்த குற்றெழுத்தை படித்து அதுக்கு பிறகு நான் முகாமுக்கு பிறகுலேருந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்த பிறகு நான் ஃபீல்டு பாடசாலையில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு ஆறு மாத கால பகுதி சாதாரண பரீட்சைக்கு தோற்றுவதற்காக படித்தாங்களா. ஆறு பேர் படித்தாங்க. விக்னேஸ்வரன் உண்டு, நான் உண்டு, கிறிஸ்டில் தான் ஒரு பிள்ளை, மற்றது சர்மிளா, மாதினி, விஜயலட்சுமின்னு சொல்லி நாங்கள் ஆறு பேரும் படித்து நஃபீல் பாடசாலை வரலாற்றில் அந்த முதல் தடவையாக ஆறு பேருமே சாதாரண பரீட்சையில் சித்தி அடைஞ்சு உயரம் படிக்கிறதுக்கு தகுதி வர்றோம். அந்த தகுதி பெற்றதுக்கு பிறகு வந்து நஃபீல் பாடசாலை வந்து சாதாரண தரம் மட்டும்தான் படிக்கலாம். அப்போ உயர்தரத்துக்கு நான் நஃபீல் பாடசாலை என்ற விடுதியிலிருந்து முத்துக்குமாரசாமி மகாவித்தியாலயத்துக்கு போய் வந்த நாங்கள், நானும் விக்னேஸ்வரனும். அப்போ அங்கே எனக்கான வசதி வாய்ப்புகள் போதுமானதாக இல்லாத ஒரு காரணத்தில் வந்து நான் வந்து வாழ்வகம் விழிப்புணர்வு இல்லத்துக்கு வந்து ரவிகரன் சாரும் யசந்திரன் சொல்லி அவர்கிட்ட உதவியோடையும் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சேர்றேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அங்கே சேர்ந்ததுக்கு பிற்பாடு தெல்லிப்பழை யூனியன் கல்லூரியில் தான் நான் வந்து உயர்தர பரீட்சைக்கு தோற்றுறேன். உயர் பரீட்சைக்கு அங்கே படிக்கல எனக்கு tamil பாடம், அரசியல் அரசியல் பாடங்கள், மற்றது இந்து நாகரிகத்துக்கெல்லாம் எனக்கு இங்கே விசேட வகுப்புகள் ஒழுங்கு தரப்பட்டது. வாசிகரன் சார் எனக்கு tamil படிப்பிச்சுவார். மற்றது சுண்ணாதில் இருக்கிற ஒரு தனியார் கல்வி நிலையத்தில் மற்ற ஏனைய வகுப்புகள் ஒழுங்குபடுத்தப்பட்டது. மற்றது இந்து நாகரிகத்துக்கு கண்டு செல்வதி அம்மா அவர்கள் எனக்கு படிப்பிச்சவா. இப்படியான ஆட்களின் உதவிகளோடு வந்து நான் பல்கலைக்கழகத்துக்கு வந்து போகிறக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பரீட்சை எழுதின அப்புறம் எனக்கு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி
சரி, நீங்கள் உயர்தரம் சித்தி அடைகிறீர்கள், பல்கலைக்கழகத்தில் தகுதி பெறுறீங்கள். இதை உங்களுக்கு ஆலோசனை சொன்ன அம்மா அம்மா தான் சொன்னவா, உங்களை இதுக்கு பிறகு யாருமே பார்த்து கொள்றது கஷ்டமாக இருக்கும், நீங்கள் படித்தா தான் ஒரு நிலைக்கு போகலாம்ன்றபடி தான் உங்களை சொல்கிறேன். இந்த பெறுபேறையும் நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிறீங்கன்ற விஷயத்தையும் யார்கிட்ட முதல் சொன்னீங்க?
இந்த பெருவேற்றை வந்து எனக்கு வாழ்வகத்தில் பார்த்து சொன்னவன் ரவீந்திரன் சார் பார்த்து சொன்னவர். அதோட எங்களோட அக்கா அதை பார்த்து எனக்கு சொன்னவா. அது தொலைபேசி வழியூடாக நானும் பார்த்தேன். அம்மாவுக்கு அப்போ சொன்னேன் நான், இப்படித்தான் எனக்கு பல்கலைக்கழகத்துக்கு படிக்கிறதுக்கான தகுதி கிடைச்சிருக்குது. அப்போ என்ன ஏன் இந்த விஷயத்த நான் அதை பெருசாக யோசிச்சாங்கன்னா, எங்களுடைய அப்பா வந்து சின்னலேருந்து எங்களுக்கு சொல்லுவார், தான் படிக்கலை, தனக்கு அப்பா அம்மா சின்னல இருந்தபடியாக நான் படிக்கலை, இப்படி கஷ்டப்படுறேன், நீங்கள் படிக்கணும் என்ற ஒரு கருத்து அப்பாவுக்கு இருந்ததால் அப்போ அப்பாவும் தம்பியும் நாட்டின் சூழல் பிரச்சனையால் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பிறகு புலம்பெயர் நாட்டுக்கு இடம்பெயர்ந்து போனதால் அப்போ அக்காவும் படிப்பு விட்டா, தம்பியும் அப்பாவோட போனதால் இப்போ நான் ஆச்சு, நானும் போயிருக்கலாம். நான் அப்போ அங்கே போயிருந்தேன்னா இப்போ இப்படி ஒரு இடத்துல இருந்து கதைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருந்திருக்காது. அப்பா அந்த ஆசையை நான் ரெண்டாம் முறை விட்டோண்டாக்காண்டி நான் இந்த படித்ததில் அந்த அந்த சந்தோஷமாக எல்லாருமே அதை சந்தோஷப்பட்டவ. அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன செய்யலாம்ன்றதை பற்றி எல்லாருமே எனக்கு ஆதரவளிச்சது.
பட்டம் முடிப்பதே சாதாரண விஷயம் கிடையாது. அதில் முதுமானி பட்டத்தை முடித்திருக்கிறீர்கள். என்ன சவால்கள் உங்களுக்கு அதுக்கு பிறகு இருந்தது?
எனக்கு பட்டம் படிக்கிறதுல வந்து ஆரம்பத்தில் முதலாவது இளங்கலைமானி பட்டத்தை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு சமூகவியல் துறையில் நானும் பட்டப்படிப்பை மேற்கொண்ட நான். எனக்கு உண்மையிலேயே அங்கே அந்த சூழல் வந்து மிகவும் சாதகமானதாக இருந்தது. எனக்கு நல்ல ஒரு நண்பர்கள் அங்கே இருந்தது. அப்போ நான் இயல்பாகவே எல்லாரோடையுமே பழகிறேன். நான் பல்கலைக்கழகத்துக்கு நான் தெரிவு செய்யப்படும் முதலே நான் அங்கே உள்ள விரிவுரையாளர்களோட, ஏனைய ஊழியர்களோட, அங்கே இருக்கிற எனக்கு முதல் உள்ள மாணவர்களோடையும் நல்ல ஒரு தொடர்பாடல் எனக்கு இருந்தது. ஏன்டா நான் விளையாட்டுத்துறையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கிறபடியாக அங்கே போய் அவர்களோட அறிமுகம் இருந்தது. பல்கலைக்கழக சூழலில் சமூகவியல் துறை எனக்கு சரியான வாய்ப்பை தந்தது. அப்போ நான் அதுலேயும் வந்து பொதுக்கலையோட நான் நிறுத்தி போட்டு போகிறேன், எனக்கு மூன்று வருடங்கள் படித்தா போதும்னு சொல்லி அங்கே ஸ்ரீகாந்தன் சொல்லி இப்போ சமூகவியல் துறை தலைவராக இருக்கிற அவர் சொன்னார், அப்படி சொல்லக்கூடாது விஜயநாதன், நீர் சிறப்பு கலையை கற்கணும், உனக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லி என்ன ஊக்குவிச்சு அவரோட அங்கே இந்த ஒரு ஒரு விரிவுரை Rajesh Kannan sir, Bhairavi miss, Shanmugalingam sir, Josan sir, எல்லாருமே, சிவானந்த் சார் உட்பட எல்லாருமே எனக்கு வந்து ஆதரவாக இருந்தார்கள். அப்போ மாணவர்களோட பலத்தோடு வந்து நான் அந்த பல்கலைக்கழகத்தில் முதலாவது இளங்கலை மானியம் முடித்தேன் நான். அதுக்கு பிறகு ஐந்து வருடங்கள் கழித்து இப்போ எங்களுக்கு இப்போ வேலை வாய்ப்புகள் இல்லாதபடியே சரி இப்படி ஒரு பட்டப்படிப்பு இருக்குதுன்றாப்புல எனக்கு அந்த அரச பொது நிர்வாகத்துறையில் நாங்கள் வேலைக்கு போகணும் என்ற ஆர்வம் எனக்கு இருக்குது. இப்போ ஏன்னு சொன்னால் நான் அந்த சமூகவியல் துறைக்கு பிறகு வந்து அடுத்த கட்டமாக மக்களுக்கு தான் வேலை செய்ய வேணும் என்ற ஆர்வம் ஆசை இருந்தபடியாக பொதுக்கலை பொதுத்துறை நிர்வாகத்தில் வந்து அரசியல் அறிவியல் துறையில் இந்த பட்டப்படிப்பை மேற்கொண்டேன். ஆனால் எனக்கு சவால்ன்றது என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இந்த நூல்களை வாசிக்கிறதுலேயும் சில விடயங்களை தேடுறதுலேயும் சில இடங்களை நாங்கள் அணுகிக்கொள்றதிலையும் உள்ள சவால்கள் அதிகமாக இருந்தது.
ரெண்டாம் பட்டத்தை பெற்றுக்கொள்வது, மூன்றாவது பட்டத்தை பெற்றுக்கொள்றதுக்கெல்லாம் நாங்கள் இளங்கலை மாதிரி மாதிரி சும்மா படிச்சுட்டு போகல. தான் அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேணும், அதுக்கு காசும் வேணும். அப்போ நிதி சவால்கள் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பட்டத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதில் என்னை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்துகள், இந்த புக்குகள் எல்லாத்தையும் வாசிக்கிற பிரச்சனை உள்ள விடயங்கள்லாம் எங்களுக்கு சவாலாக இருக்க ஒழிய, என்னை பொறுத்தவரை நான் சொல்ல நான் எதையுமே பெருசாக நான் சவாலை எதிர்கொள்ளலை. ஆனால் ஏனைய மாணவர்களுக்கு, ஏனைய என்னை போல இருக்கிறவர்களுக்கு சவால்கள் இருக்குது. அவர்களுக்கான பிரச்சனைகளுக்காக நான் எப்பயுமே அவர்களுக்கு ஆதரவாக இருப்பேன். எனக்கு அடுத்த கட்டம் நோக்கியும் நான் நகருவேன். அதுக்கான வாய்ப்புகளை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
சரி, அ, சாதாரணமாக அம்மா ஒரு எதிர்காலத்தை நிலைநிறுத்துவதற்காக படிக்க சொன்னார்கள். ஒரு முதுமானி பட்டத்தை முடித்திருக்கிறீர்கள். இதை சொல்ற அந்த பட்டமளிப்பு விழாவில் வந்த அம்மா எப்படி அதை உணர்ந்து கொண்டாங்க?
அம்மா உண்மையிலேயே எனக்கு இந்த இளங்கலை மாணவி பட்டம் எடுக்க அம்மா இல்லை, முதுகலை அப்படி அம்மா அங்கே அவள் வெளிநாட்டில் இருக்கிறபடியாக என்னோட எதுவும் இல்லை. நான் என்னோட சகோதரங்கள், என்னை சார்ந்த உறவுகள், மனைவி, பிள்ளைகள் தான். அம்மா உண்மையாகவே சந்தோஷப்பட்டேன். ஏன்டா அம்மா தான் நேரம் வந்து அந்த விடயத்தில் கலந்து கொள்ளையில் என்ற ஒரு கவலையோடு இருந்தாலும் அப்பாவும் அவனாச்சு தன் ஆசையை நிறைவேற்றிருக்கான், அவன் என்ன என்ன படிக்கணும், நீ அடுத்தது என்னென்ன படிக்கலாமோ படி, நாங்கள் இருக்கிறோம் என்று ஈன்ற பொழுதில் பெருதுவாக்கம் தன் மகவை சான்றோன கேட்ட மாதிரி ரெண்டு பேருமே எல்லாருமே சந்தோஷப்பட்டவ. அப்போ என்ன நான் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும்னு சொன்னால், இது விஜய் தனிப்பட்ட ஒரு விஜயகுமார் சுமதிதேவி இந்த பிள்ளைக்கு கிடைச்ச பெருமை இல்லை, என்னை போன்ற சமூகத்துக்கு சார்பாக நான் இதை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இதை அவர்களில் ஒருவராக நான் இதை செய்திருக்கிறேன் என்றால் நாளைக்கு அவர்கள் நான் எந்தெந்த வழிகளை அவர்களுக்கு போகலாம்னு காட்டினோ அந்த வழிகளோடாக அவர்கள் பயணிக்க வேண்டும் என்ற என்னுடைய பெரிய ஒரு விருப்பம். விளையாட்டுத் துறையாக இருந்தாலும் சரி, ஏனைய துறையாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு சவால்கள் இருந்தால் அந்த சவால்களை நான் கண்டிப்பாக நான் ஏழுமான அளவு அதை தகர்ப்பேன். அதுக்கு நான் எங்கேயுமே யாரோடையுமே நான் மோதுறதுக்கு தயாராக இருக்கேன். அரசாங்கம் வேணாலும் சரி நான் கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த இடத்துல சொல்லணும், அந்த சமூக சேவை உத்தியோகத்தராக பணியாற்றக்கூடிய ஒரு பரீட்சைக்கு நான் தோற்றியிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிற்பகுதியில் நினைக்கிறேன். அப்போ அதுக்கு வந்து எனக்கு ஏனைய ஒரு பன்னெண்டு பேருக்கான வே வேலைவாய்ப்புகள் இருந்த போதும் வடக்கு மாகாணத்தில் நானும் பரீட்சைக்கு தோற்றி அதில் நான் அவர்கள் சொ குறிப்பிட்ட சொன்ன அந்த புள்ளிகளுக்கு மேலே பெற்றுக்கொண்டதால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தான். ஆனால் இவை என்ன செய்ய சொன்னால், நேர்முக தேர்வுக்கு எனக்கு கடிதம் அனுப்பாமல் ஏனைய ஆட்களுக்கு அனுப்பி போட்டு நான் கேட்குறேன், இப்படி ஒரு நேர்முக தேர்வு நடக்க போதும், எனக்கு ஏன் அனுப்பலைன்னு கேட்க, மூன்று வீத ஒதுக்கீடுகள் இருக்குத்தானே என்று கேட்க, அப்போ அவே சொல்லினா உங்களுக்கு மூன்று வீத ஒதுக்கீடு இருக்குன்னா பன்னெண்டு பேருக்கு தான் வேலை வாய்ப்பு இருக்குது, அப்போ உங்களுக்கு என்ன தசத்தில் பிச்சு தாரோன்னு சொல்லி கேட்கணும். ஒரு அரச திணைக்களத்தில் வேலை செய்கிற அதிகாரி கேட்குறார். அப்போ நான் அந்த விஷயத்தை அப்போ நான் பெருசாக யோசிக்கலை. சரி அப்போ அவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு விட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு நான் இந்த படத்து துறையை பின்பற்றினது காரணமே எங்களை போன்றவர்கள் வந்து உயர் பதவிகளுக்கு வர வேணும். இப்போ சமூக சேவை இப்போ என்ன பொது நிர்வாகத்துறையில் வேலையாற்றுறதுக்கான பரீட்சை வந்து நாங்கள் எழுதியலான்ற ஒரு சூழ்நிலை வந்து இருக்குன்னு சொல்லி ஒரு நிலப்பாடு இருக்குது. அதை நாங்கள் மாற்றணும், அதை கொண்டு போகணும். அரச அமைச்சரவை ரீதியில் வந்து அதுக்கான மாற்றத்தை கொண்டு வரணும் என்ன விருப்பம். அதை எல்லோருக்கும் கிடைக்கும். ஏன்னா எங்களுடைய ஆட்கள் ஒரு ஒவ்வொரு ஒரு திறமையோடு இருக்கிறான். ஆனால் அதை எங்களோட சமூகம் சரியாக இனங்கண்டு அதை கொடுக்கறது இல்லை. கொடுத்தால் அவர்களும் நல்ல நிலைக்கு வருவார்கள். அதுக்காக நான் இந்த முதுகலை மாணி வந்து தனியாக விஜயலானுக்குரியதில்லை, என்னை சார்ந்த அனைத்து சமூகத்துக்கும் உரித்தானதாக தான் பார்க்குறேன்.
அடுத்தது என்ன செய்ய போறீங்க?
அடுத்ததான் நான் முது தத்துவமானி செய்ய வேணும். அது கண்டிப்பாக நான் படிப்பேன். என்றால் நான் கலாநிதி வரையும் போகிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். அந்த படிப்பில் இந்த நாலு கட்டத்தையும் நான் அடைவேன். அடையிறதுக்கான இந்த முய முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கேன். நான் இப்போ அதை எங்களோட யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து செய்வோமா, இல்லாட்டில் அதை வேறு எங்கேயாவது புலம்பெயர் நாட்டுக்கு போவோமா, அதை படிக்கிறதுக்குன்னு ஒரு யோசனையில் இருக்கிறேன். அப்போ அதற்கான சில வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த வெளிநாடுகளுக்கு சில, அதாவது ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கு செல் செல்றேன்னு சொன்னால் அவர் பரீட்சை ஒன்று எழுதணும். அந்த பரீட்சை ஆங்கிலத்தில் மொழி மூலமான பரீட்சை எழுதணும். அதில் வந்து புள்ளி வந்து ஆறு புள்ளிகளுக்கு மேலே அந்த எடுக்கணும். அந்த புள்ளியில் எடுத்தால் தான் நாங்கள் அந்த ப இதனூடாக அந்த புலமை பரிசிலை பெற்றுக்கொண்டு போகலாம். ஆனால் எங்களுக்கு என்ன சொன்னால் அந்த பரீட்சையில் வந்து கேட்டல் மு முறை மூலமாக செய்கிற பரீட்சையை வந்து அந்த உச்சரிப்புகளை வந்து சரியான குறிப்பிட்ட டைமுக்குள்ளே செய்து முடிக்கிற சவால் இருக்குது. அப்படி அதில் நாங்கள் தவற விடுவான்னு சொன்னால் எங்களுக்கு அந்த பரீட்சை அந்த புலமை பரிசிலை பெற்றுக்கொள்றதுல சிக்கல் ஒன்று இருக்குது. அப்போ இதுக்கான அடுத்த கட்ட வழி என்னென்னு பார்க்கணும். இது சம்பந்தப்பட்ட தூதரங்களோட கதைக்கணும்னு சொல்லி நானும் ரஷோதாவும் ஏலவே அதை பற்றி கதைச்சிருக்கிறோம். ஏனையவர்களுக்கு அது சாதகமான சூழ்நிலை, அதை பார்வையற்றவர்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து சாதகமாக ஒரு நிலப்பாட்டை கொண்டு வந்து யோசிக்க நான் கண்டிப்பாக முது தத்துவமானியும் படிப்பேன், அதுக்கு அங்காலயம் படிப்பேன் என்ற நம்பிக்கை நான் எனக்கு இருக்குது.
இளைய தலைமுறைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக சொல்வார்கள், நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
இளைய தலைமுறைன்றது நான் என்ன ஜோ என்ன யோசிக்கணும்னு சொன்னால், இப்போ வந்து தேவையில்லாத விடயங்களில் தான் நாங்கள் கவனத்தை செலுத்தியிருக்கிறோம். இப்போ நான் அன்றைக்கு இதை சொல்லியே ஆகணும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் வந்து உந்துருளியில் வந்து கொஞ்சம் படியல் அந்த ராமநாதன் சிலையை கிட்டையாகவும் அந்த பட்டம் பெற்று வார தங்களோட முதல் அவைக்கு முதல் படித்த அண்ணாக்களுக்காக என்ன செய்யணும், வெடி கொளுத்தினோம். வெடியை போட்டு அந்த ஏரியாவில் இருக்க அந்த ம மக்கள் வந்து சினங்கொள்கிற அளவுக்கு இருக்கிறோம். இப்போ நான் அதில் நிற்கிறேன் பார்த்து கொண்டு. அவர் பைக்கில் வந்து அங்கே முறுக்கினோம் சுற்றினா ஒரு பெரிய ஒரு கேங்காக வந்து செய்யணும் வேணும்னு சொன்னால் எனக்கு விளங்கலை. இப்போ இதே பல்கலைக்கழகத்துக்காக நீங்கள் படிக்கிறீங்கள், நீங்கள் இதை இத்தனை பேர் எத்தனை இடத்துல வந்திருப்பாங்க, எல்லா மொழி மூலமான எல்லா இன மக்களும் அதுக்கு நிற்கணும். அப்போ நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை செய்தால் நாகரிகமானதா என்று சொல்லி நான் கேட்குறேன். இப்போ இளைய சமூகம் வந்து இங்கே இப்போ பாடசாலையை விட்டு இங்கே வந்து பல்கலைக்கழகம் வந்து பெரிய ஒரு கனவோட வாராங்க எல்லாரும். வந்தால் நீங்கள் அப்படி தலைகளாக நிற்கிறீர்கள். இதை அவையில் உணர்ந்தோம், தலைகளாக நின்று கொண்டு சுற்றி சுற்றி முறுக்குறியல், மற்றவன் அதில் கதைக்க விளங்காத, மற்றவன் சனம் சின்ன பிள்ளைகள நிற்கிறவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை. அப்போ இப்படியான ஒரு ஒரு கேவலமான சூழ்நிலையை நோக்கி நாங்கள் போகிறோம். இது பல்கலைக்கழகத்தில் நடக்குது. இந்த எங்கட பல்கலைக்கழக பேரம் பேசப்படுகிற ஒரு பல்கலைக்கழகம் வடக்கில் எத்தனையோ பேரால் பெரியதாக பார்க்கப்படுது உலகளாவிய ரீதியில். நாங்கள் என்ன நோக்கத்துக்காக தொடங்கினோம்? இந்த பல்கலைக்கழக பெருமதி என்ன? நீங்கள் நினைவேந்தல் செய்தீர்கள், எல்லா தியாகிகளையும் அனுஷ்டிக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் எப்படி ஒரு வேலையும் செய்கிறீர்கள்? இதில் உங்களுக்கு என்னத்தை நீங்கள் சொல்ல வாரீங்க? சமூகத்துக்கு என்னத்தை காட்ட வாரீங்க? சமூகம் வந்து உங்களை பார்த்து கற்றுக்கொள்ள. நாளைக்கு பாடசாலை மட்டத்துலேருந்து பல்கலைக்கழகத்துக்கு வர்றாங்க, நீங்கள் செய்யத்தாமல் பார்த்து செய்ய போகிறாங்க. அண்ணாக்கள் செஞ்சாங்க, நாங்கள் செய்வோம், இதானாக்க முறையாக செய்ய போகிறாங்க. இப்போ இந்த மாதிரியான விடயங்களை விட்டுட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை கட்டியெழுப்பணும். எல்லா இளைஞர் ஜோதிகளும் வந்து இதுக்கான ஒரு ஒரு திட சங்கல்பத்தை ஏற்படுத்தணும். இப்போ சமூகம் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் ஒரு காலத்தில் வாழ்ந்தோம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்னொரு காலத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களே நாங்களே எங்களை குத்தி குத்தி நாங்களே இல்லாமல் அழிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். இப்படியான ஒரு சமூக சீரழிவுகளை இல்லாத ஒரு தேவையில்லாத பிறழ்வான நடவடிக்கைகளில் ஈடுபடாத ஒரு இளைஞர் சமூகம் உருவாகணும். இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள், வசதி வாய்ப்புகள் கணக்க தேடி போனால் கிடைக்கும், நாங்கள் தேட இல்லை. அப்போ எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையில் தொழில்துறைகளில் நாங்களுக்கான சில வசதி வாய்ப்புகள் இல்லை என்றதுக்கான நாங்கள் இருக்கிறோமே ஒழிய அவர்களுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அவர்களாம் சாதாரணமானவர்கள். அப்போ அவர்கள் அதை நோக்கி பயணிக்கணும். நல்ல ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை கட்டிய பிறகு பல்கலைக்கழகத்தின் இளைஞர்கள் ஜோதிகள் ஒன்றுபடணும். அது மாதிரி சமூகத்தில் இருக்க என் என் சமூகமும் என்னை பிரதிபலிக்கின்ற அனைத்து சமூகமும் வந்து எங்களோட இனம், மதம், மொழி அதன் இருப்பையும் நீடிப்பையும் நிலை நிறுத்துவதற்கான அனைத்து வழிகளையும் நாங்கள் ஈடுபடணும். அதுக்கு கல்வி ஒன்றுதான் வழி.
நன்றி அண்ணா. அஹ், ஒரு தேசத்தினுடைய கனவோடு ஆரம்பித்திருக்கக்கூடியவர் இன்றைக்கு அது இல்லாவிட்டாலும் கூட தன் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு படித்தளங்களையும் வெற்றியாக கடக்கிறார். இன்னும் மேலே போக வேண்டும், அஹ், கலாநிதி வரை தான் கற்று முடிப்பேன் என்கிற அந்த நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த இளைய தலைமுறைக்கு அல்லது இனி வரக்கூடிய இந்த சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய இளையவர்களுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறார்கள்.